புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கு. இதனுடைய அர்த்தம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து சில சமயம் வந்து நம்ம ஒரு சைலண்டாக வந்து ரொம்ப சில விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப டிட்டாச்சாக இருக்கோம். எல்லாத்துக்கும் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் பண்ணுறது இல்லை, எதையுமே வந்து நம்ம டிஃபென்சிவாக எடுக்கிறது இல்லை, யார் என்ன வேணால் சொல்லிக்கோங்க அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம், ஒரு மைண்ட் மெச்சூரிட்டி வந்து ஒரு ஏஜுக்கு மேலே வரும். இது வந்து நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் தான். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இதெல்லாம் நமக்கு வந்து இப்போ முக்கியத்துவம் கிடையாது. நான் இந்த சுகி. சிவம் ஐயா அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து வாசிச்சது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. சம்டைம்ஸ் வந்து நம்மளே நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவோம். நமக்குள்ள பல டவுட்ஸ் வரும். ஏன் நான் இவ்வளோ அமைதியாயிட்டேன், ஏன் வந்து ஒருவேளை எனக்குள்ள ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்டா அப்படிலாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கான ஒரு பதில் வந்து இந்த கதையில் இருக்கு. ஒரு சீன அரசருக்கு வந்து இந்த சேவல்லாம் சண்டைக்கு விடுவாங்க இல்லையா, அதுல வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குமா. ஒரு நாட்டுக்கு அவர் சுற்றுலா பயணம் செய்யும்போது அங்கே ஒரு சேவல் ரொம்ப கம்பீரமா இருந்தது. அதை அவர் நல்லா அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தாராம். அந்த அரசவையில அதற்கு பயிற்சி எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஒரு குரு அது அவங்க கிட்ட கொடுத்து இதை நல்லா ட்ரெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த குருகுலத்துல போய் இவர் வந்து அந்த குரு வந்து அந்த சேவலுக்கு வந்து எப்படி ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இவரை பார்க்கணுங்கிற ஆர்வம் ரொம்ப இருந்ததா போய் விசிட் பண்ணாராம். அப்போ வந்து அந்த சேவல் வந்து மற்ற சுற்றி இருக்கிற சேவலுங்களோட எல்லாம் ரொம்ப அப்படியே கம்பீரமா முரட்டா அப்படியே ரெக்கை விரிச்சுக்கிட்டு நின்றுச்சான். அரசர் சொன்னாராம், குருவே இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம சேவல் சண்டை ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த குரு சொன்னாராம், இல்ல இல்ல அது இன்னும் வந்து ரெடி ஆகல அப்படின்னு சொன்னாராம். சரி, இவருக்கு அப்படி டவுட்டா இருந்ததா, நல்லா தானே ரெக்கையை விரிச்சுக்கிட்டு நல்லா இருக்கு, ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாராம். மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வந்து பார்த்தாராம், இதே சேவல் வந்து ஒரு கூரை மேலே ஏறி உட்கார்ந்துக்கிட்டு அங்கே சுற்றி நிக்கிற சேவல்களை எல்லாம் ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருந்துச்சாம். அப்பவும் வந்து இவருக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. ஏன்னா இவருக்கு வந்து ரொம்ப அந்த ஈகர்னஸ் வந்து அந்த சேவல் சண்டையை பார்க்கணுன்ட்டு. மறுபடியும் இந்த குருநாதர்கிட்ட சொன்னாரா, ஓகே அது ரெடி ஆயிடுச்சு போல, நம்ம சேவல் சண்டை போட்டி வைக்கலாமா அப்படின்ட்டு. அப்போ உங்க குருநாதர் சொன்னாரா, அது இன்னும் ரெடி ஆகல அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு மறுபடியும் ஒண்ணுமே புரியலையாம். ஸோ மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க வாங்க அப்படின்னு சொன்னாராம். ஸோ மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு வர்றப்போ அந்த சேவல் வந்து ஒரு ஓரமா அமைதியா பதுங்கி அப்படியே அமைதியா உட்காந்துட்டு இருந்ததாம். அதை சுற்றி எல்லா சேவல்கள் இருந்தும் கூட அதுக்கு எந்த கோபம் வரல, அது பாட்டுக்கு அமைதியா இருந்ததாம். அப்ப அரசர் வந்து அதுக்கு ஏதாவது நோய் வந்துருச்சா, ஏன் இப்படி குணங்கி போய் உட்கார்ந்துருக்க அப்படின்னு கேட்டப்போ அப்ப அந்த குரு சொன்னாரா, அவருக்கு ட்ரைனிங் கொடுத்தாருல, அவர் சொன்னாரா, இப்ப அது வந்து சண்டைக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, நீங்க போட்டியை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த மன்னருக்கு வந்து ஒரே குழப்பமா இருந்ததாம். எப்படி ஒரு அது வந்து ஏதோ ஒரு சீக்கு கோழி மாதிரி இருக்கு, அமைதியா இருக்கு, அது கிட்ட வந்து எந்த ஒரு அறிகுறியுமே எனக்கு தெரியல, நீங்க எப்படி சொல்றீங்க வந்துருச்சா, என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு. அப்ப குருநாதர் சொன்னாராம், அவர் வந்து முதல்ல வந்து அந்த ரெக்கையை விரிச்சுக்கிட்டு நின்னது இல்லையா, அப்ப அதுக்குள்ள ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ரொம்ப பயம் இருந்தது. அந்த பயத்தை அது போக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அது ரெக்கையை விரிச்சு மற்றவங்களெல்லாம் வந்து மற்ற சேவலெல்லாம் வந்து பயம் காட்டுச்சு. ஸோ நீங்க ரெண்டாவது முறை பாக்குறப்போ கூரை மேலே ஏறி மற்ற சேவல்லாம் வந்து வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? அப்போ அது வந்து அதையே அதை வந்து செல்ஃப் அசஸ்ட் பண்ணுச்சு. ஓகே, நான் வந்து கொஞ்சம் ரெடி ஆயிட்டேன், உங்ககிட்ட இருக்கிற பயம்லாம் எனக்கு போயிடுச்சு, அதனால வந்து நான் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே அதை வந்து தன்னைத்தானே சோதிச்சது. மூணாவது வந்து அதுக்கு மூணாவது நிலையில அது அமைதியா இருக்கு இல்லையா? அப்ப அதுக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, அது அமைதியா இருக்கு, அவ்வளவுதான். அமைதியா இருக்கு அப்படின்னா அது யுத்தத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாதான். ஸோ மன்னருக்கு அதை புரிஞ்சுட்டு ஓகேன்ட்டு போயிட்டாராம். ஸோ இந்த கதையில இருந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு மிடில் ஏஜ்ல ஒரு பக்குவம், அந்த மனதை வந்து நம்ம பக்குவப்படும் பொழுது நிறைய நம்ம ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ண மாட்டோம், ரொம்ப வந்து எதையுமே வந்து டிஃபென்சிவா எடுக்க மாட்டோம். சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து முக்கியத்துவமே இருக்காது, இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, என்னுடைய ஃபோக்கஸ் வந்து வேற ஒண்ணு, நான் வேற ஒண்ணு நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மனது வந்து ஒரு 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 அமைதியான ஒரு நிலைக்கு போயிடும். ஸோ இது வந்து இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ்லாம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா நீங்க வந்து ஏதோ நான் எனக்குள்ள ஏதோ நடக்குதுன்னு நினைச்சு நம்ம பயப்பட வேணாம். நம்ம வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து மாறிடுச்சு, நம்மளுடைய முக்கியத்துவம் வந்து மாறிடுச்சு. ஸோ நம்மளுடைய கவனங்கள் வந்து வேற ஒரு விஷயங்கள்ல நம்ம வந்து 100% வந்து செலுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான். அதனால வந்து இந்த ஆர்கியூமெண்ட்ஸ், இந்த சின்ன சின்ன விஷயங்கள், சில்லித்தனமான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய கவனம் வந்து இல்லை அப்படின்னா நீங்க வந்து பக்குவம் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். Thank you, take care.